அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது 9th ஸ்டாண்டர்டில் தமிழ் மேற்கோள்கள் தான் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி, வெண்பாவிற்கு புகழேந்தி பரணிக்கு ஓர் ஜெயங்கொண்டார், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தர் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். வெண்பாவிற்கு ஒரு புகழேந்தி, பரணிக்கு ஒரு ஜெயங்கொண்டார், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தர் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். ரெண்டாவது, மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும் என்று கூறியவர் பெரியார். 3, கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் மண்ணும் சதையும் தந்தமும் வண்ணமும் கண்ட டேஸ் என்று கூறும் நூல் பிங்கள நிகண்டு. 4, வானகமே இளம்வெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் கானலின் நீரோ இந்த வரிகளை இயற்றியவர் பாரதியார். இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செயல்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது என்று திருக்குறளை பற்றி கூறியவர். காண்பது அரிது என்று கூறியவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். 6, எத்தனையோ பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இந்த வரிகளை இயற்றியவர் வள்ளலார். 7, நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடி பசிகளை ஈய பெருங்கை வேழம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நசை பெரிது உடையர் அப்படின்னாவே குறுந்தொகை ஆன்சர். 8, உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் என்பது திருக்குறளுடைய வரிகள். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ என்பதும் திருக்குறளுடைய வரிகள் அப்படின்றத நம்ம இதில் கேள்வியாக பார்க்கிறோம். அதில் இதில் எது சரி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்று மட்டும் சரி அல்லது ஒன்று சரி ரெண்டு தவறு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதில் வந்து நமக்கு ரெண்டுமே சரி அப்படின்றது தான் நம்ம இதில் உள்ள ஆன்சர். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது, நான் பகுத்தறிவு கூட்டுறவு உடையவன் அல்லன் அண்டோனீனஸ் ஆதலால் ரோமுக்கு உரியவன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மார்க்ஸ் அரேலியஸ். 10, எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் நாம் கருதல் வேண்டும் என்று கூறியவர். மறுபடியும் வாசிக்கிறேன். எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு, நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு அப்படின்னு சொன்னது வந்து செனக்கா அப்படின்றவர் சொல்லியிருக்கிறாரு. 11, இமய தீண்டியின் குரல் பயிற்சி கொண்டால் மாமழை பொழிந்த நுண்பல் துளியிலும் அப்படின்றத சொன்னது வந்து புறநானூறு. இமய தீண்டியின் குரல் பயிற்சி கொண்டல் மாமழை பொழிந்த நுண் பல் துளியிலும் கொண்டது புறநானூறு. 12, இமயத்து கோடு உயர்ந்தன தமிசை நட்டு தீதுயில் யாக்கையோடு மாய்தல் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 13, இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 14, படுதிரை வையம் பாத்திய பண்பே என வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். 15, 1, கூற்று 1 வந்து பூட்கையில்லோன் யாக்கை போல என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 2, இந்த வரிகளை இயற்றியவர் ஆலந்தூர் கிழார். ஸோ ரெண்டுமே சரி. 16வது கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்பது பிளேட்டோவின் கூற்று. ஆன்சர் வந்து 1 சரி, 2 தவறு. 17, இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் நினைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்க்கைக்கான உண்மைகளை காணும் முயற்சிகளே பிச்சமூர்த்தியின் கவிதைகள் என்று கூறியவர் அப்துல் ரஹ்மான். இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களை நினைச்சு ஒரு அறிவு தெளிவோட ஒரு நல்ல வாழ்க்கையை காண்பதற்கு உண்மைகளை காணும் முயற்சிகள் தான் அப்படின்றத சொன்னது வந்து பிச்சமூர்த்தியின் கவிதைகள் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். 18, முண்டி மோதும் துணிவே இன்பம் உயிரின் முயற்சியை வாழ்வின் மலர்ச்சி இந்த வரிகளை இயற்றியவர் நா. பிச்சமூர்த்தி. 19, தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பெரியாரை கூறியவர் பாரதிதாசன். 20, வயலடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைந்தாய் வளைந்து செல் கால்களால் ஆறே இந்த வரிகளை இயற்றியவர் வாணிதாசன். 21, பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குளுமை வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. 22, வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவனை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திகள்தான் என்று கூறியவர் அப்துல் காதர். 23, மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள் என்று கூறியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். 24, இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள்தான் என்று கூறியவர் தில்லான். 25, இராணுவ காவியம் காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி புரட்சி குறி உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. 26, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. 27, வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. 28, உலகின் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே. பொருந்தாதது 4 ஆப்ஷனு. அதில் உலகின் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே தான் வேற ஒருத்தர் எழுதினது. இது எல்லாம் அண்ணாவுடைய வரிகள். மாற்றான் தோட்டது மல்லிகைக்கு மனம் உண்டு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, இதெல்லாம். 29, நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி தந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் ஆபிரகாம் லிங்கன். 30, பூவாது காய்க்கும் மரம் நன்கறிவர் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் சிறுபஞ்ச மூலம். 31, பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று கூறியவர் பாரதிதாசன். 32, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டும் அம்மா என்று கூறியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 33, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்தி வந்தோம் என்று கூறியவர் பாரதியார்.
34. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி என்று இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. 35. பன்னாரும் கடைத்தறி பட்டிமண்டபம் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம். 36. பட்டிமன்றம் ஏற்றினை ஏற்றினை ஏட்டினோடு இரண்டும் அரியணையே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். 37. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. இதை நல்லா பார்த்துக்கோங்க. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. 38. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். 39. அறம் எனப்படுவது யாதெனின் கேட்பின் மறவாது இதுகேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. 40. துலங்கையுமிழ் நல்லேற்றினம் பல களம்புகும் மல்லர் வனப்பு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. 41. எழுந்தது துகள் ஏற்றினர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. 42. கீழ்கண்ட பாடல்களில் புறநானூறு வரிகளில் அல்லாதது எது? கல்வி கரையில கற்பவர் நாள் சில. 43. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை பாராட்டியவர் மீனாட்சி சுந்தரம். 44. நீரின்றி அமையாத உலகு திருவள்ளுவர், நீரின்றி அமையாது யாக்கை ஔவையார், மாமலை போற்றுதும் இளங்கோவடிகள். பொருத்தமான விடையை சொல்றாங்க. ஸோ நீரின்றி அமையாத உலகு திருவள்ளுவர் தான், மாமலை போற்றுதும் இளங்கோவடிகள் தான், நீரின்றி அமையாது யாக்கை ஔவையார் அல்ல. சரிங்களா? 45. நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனே என்றவர்கள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஸோ மொத்தம் 45 கேள்விகள் 9ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து நம்ம அடுத்த இதில் இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் இருக்குது. அதை நமக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு 40 கொஷின்ஸ் பார்க்கலாம், 45 50 கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த மேற்கோள்கள் வந்து முக்கியமான மேற்கோள்கள், இந்த 9th புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தேவையானவைகள். அதனால் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதை பாருங்கள். தொடர்ந்து முயற்சி செய்துட்ருக்கிறீங்க, முயற்சி செய்யுங்க. வெற்றி உங்கள் கையில். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.